பச்சிலப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான தேர்தல் விண்ணப்பங்களை நாங்கள் கடந்த 17ஆம் தேதி விண்ணப்பித்திருந்தோம். இன்று பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தல் நியமன பத்திரங்களை இன்றைய தினம் தாக்கல் செய்திருக்கிறோம். தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை பயணத்தில் உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கான இந்த தேர்தல் என்பது ஒரு சிறிய குட்டி அரசுக்கான முதன்மை தேர்தல். அந்த வகையில் ஏற்கனவே கரைச்சி பிரதேச சபை, பச்சிலப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான தேர்தல் விண்ணப்பங்களை நாங்கள் கடந்த 17ஆம் தேதி விண்ணப்பித்திருந்தோம். இன்று பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தல் நியமன பத்திரங்களை இன்றைய தினம் தாக்கல் செய்திருக்கிறோம். குறிப்பாக பூநகரியில் உள்ள 11 வட்டாரங்கள் முழுமையாக மக்கள் எங்களுக்கு ஒரு ஆணையை தருவார்கள். ஏற்கனவே கடந்த தேர்தலிலும் 11 வட்டாரங்களிலும் நாங்கள் பூரண வெற்றியை பெற்று பூநகரி பிரதேச சபையினுடைய ஆட்சியை எங்களுடைய கையில் எடுத்து நிறைவான பணிகளை ஆற்றியிருக்கிறோம். தூய கரங்களோடும் நேர்மையான மனப்பாங்குகளோடும் எங்களுடைய மக்களின் தேசிய விடுதலையை மனதிலே கொண்டு இன தேசியத்துக்கான தனித்துவ அடையாளங்களை பேணும் வகையில் தமிழ் தேசிய இனத்தின் அடையாளமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 3 பிரதேச சபைகள், பூநகரி பிரதேச சபை, பச்சிலப்பள்ளி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபையை நாங்கள் எங்களுடைய ஆளுகைக்குள் எடுத்து மக்களுக்கான அடிமட்ட பணிகளில் இருந்து அரசியல் பணி வரையும் செய்வதற்கான ஒரு காத்திரமான நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் மக்களுடைய ஆணையை பெறுகின்ற, அவர்கள் எங்களுக்கு ஆணை தருகின்ற ஒரு தொடக்க நாளாக நாங்கள் இந்த நாளை பார்க்கிறோம். மகிழ்ச்சியோடும் நல்ல மனதோடும் தூர நோக்கோடும் எங்கள் மக்களுக்கான பணிகளை ஆற்றுவதற்காக நாங்கள் எங்களுடைய கரங்களை இறுக்கமாகவும் ஒற்றுமை உணர்வோடும் இறுக பற்றி நிற்கிறோம். அந்த வெற்றிக்கான பாதை தமிழ் தேசிய இனத்துக்கான நல்ல ஒரு அடையாளத்தை தரும் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கிறோம்.